அனைவருக்கும் வணக்கம். காமராஜரின் புரிதல். ரேஷன் பொருட்கள் மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்ட காலம். காமராஜர் ஒரு சிற்றூருக்கு பொதுக்கூட்டத்தில் பேச சென்றார். அந்த ஊரிலேயே உள்ள ஒரு பெரும் புள்ளியின் வீட்டிற்கு சென்று அவரது உபசரிப்பை எல்லாம் ஏற்ற பிறகு சுமார் 8:30 மணிக்கு காமராஜர் அந்த கூட்டத்திற்கு பேச வந்தார். இத்தனைக்கும் கூட்டத்தில் மின் விளக்கு எல்லாம் இல்லை, பெட்ரோமாக்ஸ் விளக்கு தான், மைக்கும் கிடையாது. காமராஜர் பேச தொடங்கியதும் பெரும்புள்ளியின் உபசரிப்பை காமராஜர் ஏற்றுக்கொண்டதற்கான கண்டன குரல் எங்கும் ஒலித்தது. கருப்பு சந்தை ஒழிக. காமராஜர் பேச்சை நிறுத்தினார். கூட்டத்தில் சப்தம் போட்டவரை பார்த்து கேட்டார், உனக்கு எவ்வளவு நாட்களாக என்னை தெரியும்? 30 வருஷமா. அப்புறம் என்னென்ன உட்கார? காமராசர் கட்டளையிட அதை கேட்ட அந்த கோஷமிட்ட ஆள் பெட்டி பாம்பை அடங்கி போனார். காமராஜர் தொடர்ந்து பேசி கூட்டத்தை நிறைவு செய்தார். காமராஜர் ஊருக்கு திரும்பும் சமயத்தில் அருகில் இருந்த உதவியாளர் கூட்டத்தில் சப்தம் போட்டவர் பற்றி காமராஜரிடம் கேட்டார். உடனே காமராஜர், அந்த நபர் ஒரு சுதந்திர போராட்ட தியாகி, அவர் சத்தம் போட்டதிலும் தவறு இல்லை. எனக்கு அவரை 30 வருஷமாக தெரியும். இந்த ஊரில் நம்மை வரவேற்ற அந்த பெரும் செல்வந்தர் நெல்லை ரேஷனுக்கு கொடுப்பது இல்லை. அந்த பெரும்புள்ளிக்கும் அந்த தியாகிக்கும் ஆகாது. அத்துடன் அந்த பெரும்புள்ளியால் இந்த தியாகியை கடைசி வரையில் விலைக்கு வாங்கவே முடியவில்லை. மேலும் இந்த தியாகி ஏதோ கடை வைத்து பிழைத்து கொண்டிருக்கிறார் என்று மொத்த விஷயத்தையும் சொல்லி முடித்தார். அவற்றையெல்லாம் கேட்ட உதவியாளர், இவ்வளவும் தெரிந்தும் கூட நீங்கள் ஏன் அந்த பெரும்புள்ளியின் வரவேற்பை ஏற்றீர்கள் என்று கேட்டார். நாம் இங்கே வரோம்னு இந்த தியாகிக்கு தெரிஞ்சா கடன் வாங்கித்தான் செலவு செய்வார், பிறகு அவஸ்தைப்படுவார். அதை நான் விரும்பலை. அது மட்டுமல்ல, நான் அந்த தியாகிக்கு மிகவும் மதிப்பு கொடுக்கிறேன். அது அவருக்கும் தெரியும். நிச்சயம் அவர் இன்று இரவு தூங்க மாட்டார். விரைவில் என்னை வந்து சந்திக்க வருவார். அதுவும் அதிகபட்சம் 3 நாளில் என்று பதில் சொல்லி முடித்த காமராஜரை பெருமையுடன் பார்த்தார் அந்த உதவியாளர். காமராஜர் சொன்னது சரிதான். அந்த தியாகி 3 நாளில் காமராஜரை வந்து சந்தித்தார். தான் அன்று செய்த செயலுக்கு மன்னிப்பும் வேண்டினார். காமராஜரும் பெருந்தன்மையுடன் அதை மன்னித்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.